கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லோரும் நான் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்பதாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் சமாதானத்தை வைத்து விட்டு போகிறேன், உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் தருகிறேன் என்பதாக வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஜனங்கள் சமாதானத்தை தேடி, நிம்மதியை தேடி அலைகிறதை பார்க்கிறோம். பணம் இருந்தால் சமாதானம் கிடைக்கான்னு சொல்லி தேடுகிறார்கள். கிடைத்த உடனே அதிலும் நிம்மதி இல்லை. இல்லை ஒரு குறுக்கு வழிகளில குடி குடித்தால் ஒரு நிம்மதி கிடைக்குமான்னு சொல்லி பார்த்தால் அதிலையும் நிம்மதி. இப்படி பல வழிகளில் தேடுறாங்க. தேடி என்ன செய்யல, நிம்மதி இல்லை. இயேசு சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, உலகம் கொடுக்கிற சமாதானம் ஒரு கொஞ்ச நேரம் தான், அது தற்காலிகமானதான், நிரந்தரமானது அல்ல. இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை நான் தருகிறேன். அவர் இயேசு கிறிஸ்து யார்? அவர் சமாதான காரணர். இயேசு யார்? அவர் சமாதான பிரபு. எதுக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவர் வர வேண்டும்? எதற்காக இயேசு வந்தார் என்று சொல்லி கேட்டார். இயேசு சொல்லுகிறார், நான் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே வந்தேன். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த இரவு வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து சமாதானத்தை தரப்போகிறார். நிம்மதியை இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில தரப்போகிறார். வேதத்துல ஒரு சம்பவம் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாயூன் என்ற ஒரு ஊருக்கு இயேசு கிறிஸ்து அங்க போனார். அங்க போக வழியில பாதி வழியில திரள் கூட்ட ஜனங்கள் வருகிறார்கள். அந்த நாயினருடைய அந்த ஊர்ல ஒரு விதவை, அந்த மகளுக்கு ஒரே மகன், அவன் வாலிபன், அவன் மரித்து விட்டான். அவனை அடக்கம் பண்ண அந்த ஊர்ல திரளான ஜனங்கள், அந்த ஊரார் எல்லாம் அவனை அடக்கம் பண்ண வந்தார்கள். அங்க பாதி வழியில இயேசு அந்த காட்சியை பார்க்கிறார். அந்த மகளுக்கு ஆறுதல் சொல்ல முடியல. திரள் ஜனங்கள் ஓடி வராங்க. அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல கூடவே வராங்க. வருகிற சமயத்தில் அந்த மகள் அழுது கொண்டே வருகிறார். இயேசு பார்த்தார். தாங்குன்னா துயரம், தாங்குன்னா வேதனை. அந்த மகள் அழுகிறத இயேசு பார்த்தார். இயேசு சொல்லுகிறார், அந்த மகளை பார்த்து இயேசு சொல்லுகிறார், மகளே அழாதே, மகளே அழாதே என்று சொன்னார். போன அந்த போய்கொண்டிருந்த பாடையில தூக்கி கொண்டு போன அந்த ஜனங்கள்லாம் நின்றார்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. நின்றார்கள். பிறகு இயேசு கிறிஸ்து அந்த பாடையை தொட்டார். தொட்டு அவர் சொன்னார், வாலிபனே எழுந்திரு. ஒரே ஒரு வார்த்தை தான். மரித்து போன அந்த வாலிபன் உயிரோடு கூட எழுந்தார். நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை, அவ்வளவுதான் முடிந்தது.
ஒரே மகனை நம்பி இருந்தேன், அந்த ஒரு மகனும் வாழ்க்கை முடிந்து விட்டு சொல்லி கலங்கி இருந்த இந்த மகள் மகா தாங்கும்னா துயரத்துல மகள் கண்ணீர் வடித்து அழுது கொண்டே வந்தாள். இயேசு கிறிஸ்து சொன்னார், மகளே அழாதே, நான் வந்துவிட்டேன், அழாதே என்று சொன்னார். அன்பு மகனே, மகளே, அன்பு தாயே, தகப்பனே.